Hi friends, welcome to Noor vlogs. அண்ணன் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Dairy Milk, KitKat, Ferrero Rocher வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து சுடிதார் மெட்டீரியல். வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு மட்டன் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மட்டன் குழம்பு வந்து செய்கிறதுக்கான முதல்ல வந்து இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்துடலாம். பேனில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. பாதி மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. டொமேட்டோ வந்து ரெண்டு, ஆனியன் வந்து ரெண்டு வந்து சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இந்த புளிக்குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அரைக்கிறதுனால பூண்டு வந்து நாலஞ்சு பல் வந்து உரிக்காமல் சேர்த்துக்குங்க. ஸோ இந்த மட்டன் குழம்பு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டூ டேஸ் வந்து வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து இப்போ அரைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து தண்ணி போடாமல் நல்லா வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் கசப்பாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டனில் வந்து குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பாங்க. ஸோ வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மட்டன் குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா ஆட் பண்ணிக்கலாம். தனியா வந்து போட்ட பிறகு கருப்பு எள்ளு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக கசகசா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஸோ இந்த மசாலா வந்து அரைச்சி போட்டுட்டு நீங்கள் மட்டன் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஜாரில் வந்து சூடாக போட்டு அரைச்சா தெரிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்ட பிறகு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மட்டன் குழம்புக்கு வந்து தொட்டுக்கே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ பாத்திரத்தில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஸோ கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. ஆனியன் வந்து ரெண்டு, டொமேட்டோ வந்து ஒன்று சாப் பண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ டொமேட்டோ வந்து நம்ம அரைச்சி போடுறதுனால ஒன்று போதும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து நாலஞ்சு பல் வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. சமையலில் வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம் வந்து நிறையா சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எண்ணெயில் வந்து நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. பச்சை மிளகாய் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெண்டைக்காய் கத்திரிக்காய் வந்து அலசிட்டு வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம், இதுவும் சேர்த்துக்கலாம்.
ஸோ புளிக்குழம்புல வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து புளிப்பாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் கத்திரிக்காய் மட்டன் போட்டு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வந்து போடாமலே கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ எலுமிச்சம்பழம் அளவு வந்து புளியை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்ச பிறகு இப்போ வந்து கரைச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்க்ரீடியன்ட் வந்து என்ன போடுறேன்னு புரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துடலாம். ஸோ இந்த மசாலா வந்து போட்ட பிறகு நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு தண்ணி வந்து போட்டுக்கலாம். ஸோ மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் அலசிட்டு தண்ணி போட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மட்டனை வேக வச்சுருக்கோம்ல, அதுவும் சேர்த்துடலாம். ஸோ டேஸ்ட்டு மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. சால்ட்டு வந்து பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நம்ம வீட்டில் வந்து மட்டன் போட்டு வச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் புளிக்குழம்பு வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம வந்து இந்த மட்டனோட சூப்பு வந்து சேர்த்துருக்கிறதுனால வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வெண்டைக்காய் கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். ஸோ குழம்பு வந்து கொதிக்குது பாருங்கள். இறக்கி வைக்கக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்குங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து போட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். அரை டம்ளர் தண்ணி போட்டுக்கலாம்.
குழம்பு வந்து கொதிக்கக்குள்ளே நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டிலே வந்து என்ன குழம்புன்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.